ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணிக்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட் அறுவடை பண்ணுறாங்க இன்றைக்கி. உங்களுக்கு அதை தான் ஃபஸ்ட்டு காட்டலான்னு காட்டுறாங்க. ஏன்னா இந்த பேஷன் ஃப்ரூட்டு பூ மட்டுமே வச்சுட்டு இருந்த செடிங்க இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய காய் எடுத்துருக்குது, நிறைய பூ எடுத்துகிட்டே இருக்குதுங்க. அதுதான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு அறுவடையும் இதிலேருந்து காட்டுறேங்க. அதை கட் பண்ணியும் காட்டியிருக்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அந்த பழம் எப்படி இருக்குது அப்படின்றது டேஸ்ட்டு நான் கடைசியாக சொல்கிறேங்க. அதனால் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட்டு கொடுங்க. யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கமெண்ட்டு கொடுக்குறவங்க ஐடி வாங்காத கமெண்ட்டு கொடுத்தா நான் எடுத்துக்க மாட்டேங்க. அதனால் யூடியூப்பில் கமெண்ட்டு கொடுக்குறவங்க சப்போஸ் நீங்கள் விதை போட்டியில் கலந்துக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஐடி நம்பரோட தாங்க பதில் கொடுக்க முடியும். அதனால் நீங்கள் பதில் கொடுக்கணுன்னு ஆசைப்பட்றவங்க, விதை வேணும்னு ஆசைப்பட்றவங்க வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து யூடியூப்பில் வந்து ஐடி கொடுத்து கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த போட்டிங்க. அதனால் உங்களுக்கு அப்படி சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. எவ்வளோ காய் பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி ரெண்டு காய் அறுவடைக்கு இருக்குதுங்க. முத முறையாக ரொம்ப ஆசைப்பட்டு நான் சின்ன வயசில் சாப்பிட்ட பழங்க இதை நான் நர்சரியில் தேடி கண்டுபிடிச்சி இந்த செடியை வாங்கிட்டு வந்து நான் நட்டு அதிலேருந்து பழம் பறித்து இன்றைக்கி நான் ருசிக்கும் போது என்னுடைய சின்ன வயசினுடைய சாப்பிட்ட ஞாபகம் எனக்கு வந்ததுங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா என்னுடைய மாடி தோட்டத்தை அவ்வளோ பேர் ரசிக்கிறீங்க, அவ்வளோ பேர் நல்ல கமெண்ட்டு கொடுக்குறீங்க. அதுக்கெல்லாம் நான் வந்து ரொம்ப பெ பெருமையாக இருக்குதுங்க. நீங்கள் இவ்வளோ ஆதரவு கொடுக்குறதும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குதுங்க. மாடி தோட்டத்தை இவ்வளோ அழகாக என்கரேஜ் பண்ணுறதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. பாருங்கள், சிகப்பு பசலைக்கீரை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வளர்த்திட்டு வரோம் பாருங்கள். இதுவும் பார்த்திங்கன்னா கொடி ஒன்று எட்டுன்னு வந்து வச்சு இப்போ வளர்த்திட்டு வரேங்க. ஏன்னா இந்த கீரையும் பிசருக்கு குறைக்கிறதுக்கு சூப்பராக உதவி பண்ணுறதுங்க. இந்த மாதிரி கீரைங்களை கொஞ்சம் நம்ம வாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் கலந்துக்கணும்னா அந்த பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, அந்த மாதிரி கீரைங்களை வந்து கலப்பக்கீரையாக நம்ம கலந்துட்டு வரணுங்க. ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை ஒரு ஒரு பொடி அளவுக்கு சாப்பிட்டா கூட உடம்பு வந்து ஓரளவுக்கு ஆரோக்கியமாக கொண்டு வந்துடலாங்க. வயலட் கலர் கொய்யா பாருங்கள், பூ எப்படி வச்சுருக்குது பாருங்கள். இப்போ வந்து சட்டைக்கு சட்டைக்கு கொத்து கொத்தாக பூ வச்சுருக்குதுங்க. பார்க்கலாங்க, இந்த பூவாவது காயாக மாறுதான்னு பார்க்கணுங்க. ஏன்னா இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூ உதிர்வு பிரச்சனை இருக்குதுங்க. பார்க்கலாங்க. வாங்க, அடுத்தது வந்து தக்காளி பழம் பறிச்சுக்கலாம். கீழேருந்து மேலே வரைக்கும் மாடியில் ஏறி வந்தாச்சுங்க. இப்போ மாடியில் அறுவடை பண்ணுறாங்க.
வாங்க, வேங்கரிக்காய் முள்ளு கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா விதைக்கு பாருங்கள், சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா பழம் ஆகிட்டு இருக்குது பாருங்கள். இன்றைக்கி விதைக்கும் காய்ங்கெல்லாம் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு என்னென்ன காய் நான் அறுவடை பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் பாருங்கள். எனக்கு ஒரு சின்ன வருத்தங்க என்னன்னா, இப்போ விதையை வாங்கி தேர்ந்தெடுக்கிறவங்க தொடர்ந்து வீடியோவுக்கு வரமாட்டேன்றீங்க. என்ன காரணம்னு தெரியல. செக்ஷன் பண்ணி விதையை வாங்கினேன் சானியா மிர்சான்றவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வீடியோவுக்கு வர்றதே கிடையாதுங்க. சானியா மிர்சா, அப்புறம் பாண்டியன், அந்த மாதிரி நிறைய பேர் விதை வாங்குற வரைக்கும் வீடியோக்கு வரீங்க. வாங்கிட்டீங்கன்னா வீடியோக்கு வரமாட்டேன்றீங்க. கமெண்ட்டுக்கு ஏன் வரதில்லைன்னு எனக்கு தெரியலிங்க. அதனால் பார்க்குறீங்களா இல்லையா வீடியோவான்றது எனக்கு தெரியலிங்க. பரவாயில்லைங்க. வாங்க, அடுத்தது ஆரஞ்சு கலர் பூசணிக்காவை அறுவடை பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் ஆரஞ்சு கலர் பூசணிக்காய். உண்மையிலே இதனுடைய டேஸ்ட்டு சூப்பராக இருக்குதுங்க. பச்சை பூசணி விட எனக்கு இந்த ஆரஞ்சு கலர் பூசணிக்காயினுடைய டேஸ்ட்டு தாங்க ரொம்ப பிடிச்சிருக்கு. பச்சை பூசணியும் அறுவடை ஒன்று உங்களுக்கு காட்டியிருந்தேன் பாருங்கள், அதையும் நான் அறுவடை பண்ணிட்டேங்க. அதனுடைய வீடியோ கொஞ்சம் டெலீட் ஆகிடுச்சிங்க. அதனால் உங்களுக்கு வந்து காட்ட முடியலைங்க. இந்த அறுவடை பண்ணி நான் தட்டில் வச்சுருந்தேங்க. ஒரு பத்து நிமிஷம் அறுவடை வீடியோ வந்து டெலீட் ஆகிடுச்சிங்க. அதனால தான் உங்களுக்கு என்னால் அறுவடை காட்ட முடியல. வாங்க, அடுத்து வந்து மூக்குத்தி அவரை அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி நிறைய மூக்குத்தி அவரை இருக்குதுங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி கொடியில் தேடி கண்டுபிடிச்சி அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. முத்தந்தெல்லாம் ப அப்படி கண்டுபிடிக்க முடியாததெல்லாம் பார்த்தீங்கன்னா விதைக்கு வெட்டலான்னு விட்டுட்டுங்க. ஏன்னா இது நிறைய தலைக்குள்ளே போய் ஒளிஞ்சிருக்குதுங்க. அதனால என்னால் கண்டுபிடிக்க முடியறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொடி அடிப்படுதுங்க. அதனால் அப்படி சப்போஸ் விதை வந்து மறைஞ்சிருந்தாலும் விதைக்கு ஆகட்டும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு நான் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. ஐடி கொடுத்து கமெண்ட்டு கொடுக்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் சொல்கிறீங்க, இன்னொரு கேள்விக்கு தவறான ஆன்சர் சொல்லிடுறீங்க. அதனால பார்த்தீங்கன்னா என்னால் செக்ஷன் பண்ண முடியாத போயிடுங்க. செவ்வாய்க்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா அர்ச்சனா அர்ச்சனான்றவங்க ஐடியில் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க, ரெண்டாவது கேள்விக்கு தவறான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்குறீங்கன்னு சொல்லி பார்த்தா நீங்களுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்விக்கு கரெக்டாக வராது போயிடுச்சுங்க. வாட்ஸ்அப் குரூப்பில் போடுற வீடியோங்களையும் பார்த்து கமெண்ட் கொடுத்துட்டு வாங்க. அதிலையும் நான் வந்து செக்ஷன் பண்ணுறேங்க. அதனால் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறவங்களுக்கு வாட்ஸ்அப் மூலிமா நான் ஒருத்தரை செக்ஷன் பண்ணுறேங்க. சரியான ஆன்சரே சொல்லுங்கள், அப்போ தான் என்னால் செக்ஷன் பண்ண முடியுங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக மூக்குத்தி அவரை பாருங்கள் அறுவடைக்கு. இன்னும் காய் இருக்குதுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு இதை காட்டுறேங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் மூக்குத்தி அவரை. கமெண்ட்டு கொடுக்குறவங்க வந்து ரெண்டு கேள்விக்கும் சரியான ஆன்சரை சொல்லுங்கள். விதை வாங்கினவங்கள நான் செக்ஷன் பண்ண மாட்டேங்க, வாங்காதவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறேன். அதனால நீங்கள் சரியான ஆன்சரை முதல்ல கொடுத்துட்டு வாங்க. விதை வாங்காதவங்களுக்கு முன்னுரிமை இருக்குது, கடைசி வாரங்க இது. அதனால் சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க.
மூக்குத்தி அவரை இதுதாங்க ஃபஸ்ட் டைமு நான் வந்து இவ்வளோ காய் ஒரே முட்டை இன்றைக்கி ஒரு கால் கிலோவுக்கு மேலே வர அளவுக்கு இன்றைக்கி வந்து மூக்குத்தி அவரை அறுவடை இது பண்ணியிருக்கிறேங்க. நிறைய பிஞ்சு இருக்குதுங்க. அதுக்கு இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும்னு சொல்லி விட்டுட்டுங்க. அப்படியே காய் பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குதுங்க. அதெல்லாம் பா பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா இந்த மூக்குத்தி அவரெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து வீடியோங்களை பார்த்து ஏங்கின காய்ங்க இது. இதெல்லாம் எப்படி காய் வைக்கும், இது எப்படி சமைக்கிறது அப்படின்ற மாதிரி எனக்குள்ளேயே ஒரு கேள்வி இருக்குங்க. ஆனால் இன்றைக்கி என்னுடைய மாடித்தோட்டத்தில் நான் விளைஞ்சி அதை பார்க்கும் போது சமைக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷங்க. அதாவது நம்மளால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்றது தாங்க என்னுடைய நம்பிக்கை. எந்த காயாக இருந்தாலும் எந்த பழமாக இருந்தாலும் நம்மளாலையும் வளர்க்க முடியும், நம்மளாலையும் அறுவடை பண்ண முடியும் அப்படின்ட்டு எனக்கு என்னென்ன ஆசை இருக்குதோ அதெல்லாம் என்னுடைய மாடித்தோட்டத்தில் நான் வந்து நிறைவேற்றிக்கிறேங்க. அதை உங்களோட ஷேர் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. கேள்வி நேரங்க. தரையில் நான் என்ன கீரை நட்டு வளர்த்திட்டு வந்தேன் அப்படின்றது தாங்க கேள்வி. என்ன கீரை பேர் சொன்னன்றது தாங்க நீங்கள் சொல்லணும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கரெக்டாக கடைசி வரைக்கும் பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க. அப்போ தான் நான் செக்ஷன் பண்ணுவேன். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு கமெண்ட் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டேங்க, அதையும் சொல்லிடுறேன் நான். ஏன்னா இது கடைசி வாரம், அடுத்த கடைசி வாரம் முடிஞ்சதும் அடுத்தது என்ன நடக்குது வீடியோங்களுக்குன்னு அந்தாண்ட வாரத்தில் சொல்கிறேங்க நான். என்னுடைய வீடியோ பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் விதை வாங்குகிற அத்தனை உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நீங்கள் வந்து என்னுடைய வீடியோவில் பார்த்துட்டு என்னுடைய விதையை தேர்ந்தெடுக்கிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. என்னுடைய வீடியோவுக்கு நீங்கள் நல்ல கமெண்ட் கொடுக்குறதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க. அதனால் என்னுடைய வீடியோவை பார்த்துட்டு வாட்ஸ்அப்பில் விதை வாங்குகிற அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாங்க அடுத்து பாருங்கள், கொடி அவரை பாருங்கள் எவ்வளோ அழகாக பூ வச்சுட்டு போகுது பாருங்கள். அடுத்த அப்டேட்டு கொடி அவரனுடைய பிஞ்சு தாங்க. ஏன்னா அது பிஞ்சு இன்னும் எடுக்கலைங்க, பூ மட்டும்தான் வச்சுட்டு இருக்குது. எல்லாம் நிறைய பூ இப்போ எடுக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. நான் வந்து மூக்குத்தி அவரை கொடிங்களில் இருக்கான்னு தேடி பார்த்து கட் பறிக்கிறேங்க. எவ்வளோ பச்சை பசேன்னு கொடி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். உண்மையிலே என்னுடைய மாடி தோட்டத்தை பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு மனசு ரொம்ப ரிலாக்ஸ் தாங்க. ஒரு எக்ஸசைஸ் பண்ணி நம்மளுக்கு ஒரு யோகா செஞ்சால் கூட அவ்வளோ ஒரு நிம்மதி கிடைக்காதுங்க. என்னுடைய மாடி தோட்டத்தை பார்த்து அதை நான் ரசிக்கும் போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குதுங்க. காய்ங்க கொடிங்க எல்லாம் பார்க்க பார்க்க அவ்வளோ ஒரு சந்தோஷங்க எனக்கு.
இப்போ நம்ம மாடி தோட்டத்தை வந்து இப்போ கத்திரி செடிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிலுக்கு எடுத்து வச்சு கொஞ்சம் நகர்த்தி வச்சுருக்கிறேங்க. ஏன்னா அது வெயிலில் வச்ச வச்சோம்னா கொஞ்சம் நல்லா இன்னுமே காய் நல்லாவே இன்னும் பெருசாக ஆகுங்க. அதனால் இப்போ கொடிங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கீழே பக்கத்தில் இருக்கிற பேக்குங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொடிங்க நிறைய வளர்கிறதுனால கொஞ்சம் நெல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதனால தான் செவ்வாய்க்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நான் என்ன இப்போ வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிச்சிருப்பேங்க. மாடி தோட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு வேலை இருந்துட்டு தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், வெண்டைக்காய் பார்த்திங்கன்னா நிறைய இப்போ காய் வந்து விதைக்கி எடுத்துருக்குறேங்க. அந்த பேக்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலியாக ஸ்டேஜ் ஆயிடுச்சுங்க. இப்போ அதெல்லாம் நான் எடுத்துகிட்டு மறுபடியும் வேறு விதை நடணுங்க. அந்த மாதிரி இருக்க இருக்க நம்மளுக்கு ஒவ்வொரு பேக் காலியாக காலியாக நம்ம அதுக்கு வேறு விதை நடணும், வேறு காய்கள் நட்டு நம்ம வளர்ச்சியை நம்ம காட்டணுங்க. வாங்க, ஒரு சுரக்காய் ஒன்று இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த சுரக்காய் பார்த்திங்கன்னா சைஸே இவ்வளோ தாங்க இருக்குது. சுரக்காங்க வந்து பார்த்திங்கன்னா டிசைன் டிசைனாக ஆயிடுச்சுங்க இந்த முறை. அது என்னவோ அந்த வெயில் ஓவராக இருந்ததுனாலே என்னவோ. வாங்க, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய், மலேசியா கோவக்காய் பறிச்சுக்கலாம். கோவக்காயும் இப்போ நல்லா இடையில வந்து பறிச்சுட்டேங்க, அதனால் கம்மியாயிடுச்சுங்க. ஒரு அரை கிலோ கோவக்காய் பறிச்சிருப்பேங்க. அந்த வீடியோ தான் டெலி டெலீட் ஆயிடுச்சுங்க. அதை தான் உங்கள்கிட்ட காட்ட முடியல என்னால். நிறைய காய் இருந்ததுங்க, அந்த வீடியோ தாங்க டெலீட் ஆயிடுச்சு. காய் வந்து பார்த்திங்கன்னா காம்பு நல்லா வலுவாக இருக்குதுங்க. அதனால் பார்த்திங்கன்னா கட்டரில் வச்சு தாங்க கட் பண்ணுறேன். அந்த அளவுக்கு அந்த காம்பு வலுவாக இருக்குதுங்க. உண்மையிலே இந்த காய் சூப்பராக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு. இதை நான் சமைக்கிறதே இல்லைங்க, அன்னைக்கு நாலு காய் சாப்பிட்டுக்கிறதுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் காய். பாருங்கள் சொரக்காய் பாருங்கள், என்ன டிசைனாக காய் வச்சுருக்குது பாருங்கள். வெயில் கொஞ்சம் ஓவராக காஞ்சதுனால காய்ங்களுக்கு வந்து கொஞ்சம் போதிய கிளைமேட் இருக்கு இல்லாத போயிடுச்சுங்க. எப்பவுமே காய்ங்களுக்கும் மனிதர்கள் மாதிரி தாங்க. ஏன்னா வெயில் ஓவராக இருந்தால் அதுவும் என்ன பண்ணுங்க. அதனால் காய் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. வாங்க, அடுத்து வந்து வெண்டைக்காய் பாருங்கள். பச்சை வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெடித்து போயிருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா காஞ்சி வெடிச்சு வெடிக்கிற ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சோம்னா விதை வந்து உண்மையிலே திரட்சியாக இருக்குங்க. நல்லா முளைப்புத்திறன் நல்லாயிருக்கும். வளர்ச்சி நல்லா வெண்டைக்காய் செடியினுடைய வளர்ச்சி நல்லா இருக்குங்க. இன்றைக்கி ரெட் கலரில் வெண்டைக்காவும் அறுவடை பண்ணியிருக்கிறேங்க, க்ரீன் கலர் வெண்டைக்காயும் அறுவடை அறுவடை பண்ணியிருக்கேன்.
இங்கே ரெண்டு வெண்டைக்காயிலேருந்துமே நம்மளுக்கு வந்து விதைக்கு எடுத்துங்க. நான் சனிக்கிழமை போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா எட்டு வகையான கத்திரிக்காய் விதைக்கு வந்து நான் எடுத்திருப்ப வீடியோ உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அதை எவ்வளோ அழகாக பழுக்க வச்சு நான் எடுத்த வீடியோவும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். அந்த மாதிரி நான் விதையை எப்படி திரச்சா எடுக்கிறேன் அப்படின்றதையும் உங்களுக்கு நான் காட்டிட்டு தாங்க நான் எடுக்கிறேன். பாருங்கள், மூக்குத்தி அவரையும் பார்த்தீங்கன்னா பெரிய பெருசாக இருக்கிறதெல்லாம் விதைக்கு விட்டுட்டுங்க. சின்னதாக இருக்கிறத மட்டும் இப்போதைக்கு நான் கட் பண்ணிக்கிறேங்க. லிக்விட் தண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வாரம் ஒரு நாள் ஊற்றினா போதுமானதுங்க. ஏன்னா இப்போ கொஞ்சம் மழை வர்றதுனால நம்மளுக்கு ஒரு நாள் ஊற்றினாவே போதுமானதுங்க. அதுவுமே மழை டெய்லி வந்துச்சுன்னா ஊற்ற வேண்டாங்க. மழை வரல அப்படின்ற பட்சத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா மண்ணை கிளறி விட்டு ஒரு நாள் காய விட்டு அதுக்கப்புறம் லிக்விட் தண்ணி ஊற்றுங்க. அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் அந்த செடி வந்து டக்குன்னு வந்து உங்களுக்கு இழுக்குங்க சத்து. நீங்கள் ஈரத்து மேலே கொடுத்தீங்க அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு தாங்க. அதனால் ஒரு நாள் ஃபஸ்ட்டு கிளறி விட்ருங்க மண்ணை. கிளறி விடும்போது அந்த வேர்ப்புழு வந்து குண்டு குண்டாக இருக்குதான்னு பார்த்து நல்லா கிளறி விட்டு பாருங்கள். ஏன்னா அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தான் செடி வந்து வாட்டம் கொடுக்குதுங்க. அதனால் உங்களுக்கு விளக்கம் சொல்கிறேங்க நான். நெய் மிளகாவும் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்துருச்சுங்க. உங்களுக்கு சனிக்கிழமை அறுவடை வீடியோ வருங்க. நெய் மிளகாய் நெய் மிளகாயும் நம்மக்கிட்ட இப்போ வந்து அவைபிளுக்கு விதை வந்துருங்க. இப்போ காஷ்மீர் சில்லியும் வ விதை வந்து இருக்குதுங்க. அந்த மாதிரி வேணுன்றவங்க வாட்ஸ்அப் தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன விதை வேணுமோ வாங்கிக்கலாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வெடித்து போயிருக்குது பாருங்கள். ஏன்னா வெண்டைக்காய் விதை தாங்க முளைக்கிறது பெரிய பாடாக இருக்குது. அதனால் வெண்டைக்காய் விதையாக இருக்கட்டும், பொடலங்காய் விதையாக இருக்கட்டும், பீக்கங்காய் விதையாக இருக்கட்டும், நல்லா வ பொடலங்காய் விதை பார்த்திங்கன்னா நல்லா பழமாகணுங்க. வெண்டைக்காய் பீக்கங்காய் விதை பார்த்திங்கன்னா நல்லா காயணுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா வெண்டைக்காய் விதையும் பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சி வெடிக்கிற ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம பறிச்சிங்கன்னா கண்டிப்பாக முளைப்பு திறன் சூப்பராக இருக்குங்க. சிகப்பு வெண்டை இந்த முறை அழகாக நான் வந்து விதையை எடுத்தது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா இந்த வெண்டைக்காயினுடைய விதையை வந்து சேகரிக்கணும்னு நான் ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்ததுங்க. நான் இது வரைக்கும் என்னுடைய மாடித்தோட்டத்தில் பார்த்திங்கன்னா பச்சை வெண்டை மட்டும்தாங்க நட்டுட்டு இருந்தேன். இந்த முறை தான் நான் சிகப்பு வெண்டைக்கே வந்தது. இந்த ஒரே முறை நட்டதுலேயே நிறைய காயை நான் வந்து விதைக்கு எடுத்து வச்சுட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு கொத்திலே பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள். ஆனால் உண்மையிலேயே மூக்குத்தி அவரை செம போடு போடுதுன்னு சொல்லலாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குதுங்க அந்த இலை, அந்த கொடி சூப்பராக இருக்குதுங்க. நான் எதிர்பார்க்கலைங்க மூக்குத்தி அவரை வந்து இந்த அளவுக்கு கொடி வந்து சூப்பராக வரும்னு நான் எதிர்பார்க்கலைங்க.
காய் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, ரெட் வெண்டை. வாங்க கொஞ்சம் பாலக்கீரை பறிச்சுக்கலாம். பாலக்கீரை பார்த்திங்கன்னா மழை ஒரு மழை ரெண்டு மழை வர்றதுனால கொஞ்சம் பூச்சி தாக்குதல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் கீரை இருக்கிற வரைக்கும் நம்ம அறுவடை பண்ணிடலான்ட்டு அறுவடை பண்ணுறோங்க. ஏன்னா இந்த மலையத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து இந்த சின்ன சின்ன புழுகு உக்காருங்க கீரைங்களில். இந்த எப்படி சொல்கிறதுன்னா அது ஒரு நீல வாக்கில் இருக்குங்க அந்த புழுகு. அது வந்து பார்த்திங்கன்னா இலையெல்லாம் சாப்பிட்டு ஓட்டை ஓட்டையாக போட்டு போயிடுங்க. அதனால் எந்த பார்த்திங்கன்னா இப்போ காஷ்மீர் சில்லி பார்த்திங்கன்னா நல்லா முளைச்சி நல்லா கொத்தாக முளைச்சிட்டு இருந்ததுங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த இலை பூரா பளிச்சுன்னு சாப்பிட்ருச்சிங்க. அதனால் அந்த இலையை சாப்பிட்டதுனால அந்த புழுகை வந்து நான் கவனித்து அதை நசுக்கிட்டு இப்போ பாலக்கீரைக்கும் அந்த புழுகு வந்துட்டால் வீணாக போயிடும் கீரைன்றதுனால நான் அறுவடை பண்ணுறேங்க. நம்ம இந்த மாதிரி விதையை போட்டு வைக்கிற போது கொஞ்சம் நல்லா கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்கிறேங்க. என்ன என்னன்னு பார்த்தீங்கன்னா விதை முளைச்சி வரும்போது ஒரு கவனம் கொடுக்கணுங்க. ஏன்னா அந்த சின்ன இலையை வந்து பூச்சி ஈஸியாக கடிச்சிட்டு சாப்பிட்டு போயிடுதுங்க. அதனால் அந்த கொஞ்சம் செடி பெருசாகிற வரைக்குமே நம்ம அதுக்கு கொஞ்சம் கவனம் கொடுத்து தாங்க ஆகணும். இப்போ புடலங்காய் விதையும் பார்த்தீங்கன்னா இந்த முளைச்சி நல்லா நாலு இலை விட்டுருந்துச்சிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பூச்சி சாப்பிட்ருச்சு. அந்த மாதிரி பறக்கிற பூச்சி என்ன பண்ணுறதுனே தெரியலிங்க. இது அழகாக முளைச்சிருந்ததுங்க காஷ்மீர் சில்லினுடைய விதை சூப்பராக இருந்ததுங்க. பிடுங்கி நட்டலான்னு இருக்கும் போது இன்னும் கொஞ்சம் வளரட்டும், ரொம்ப இளநாத்தான் இருக்குதேன்னு சொல்லி நான் விட்டுருந்தேங்க. பார்த்தா பூரா வந்து இலையை சாப்பிட்டு போயிடுச்சுங்க. அந்த மாதிரி மாடி தோட்டம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச்சி தாக்குதல் இல்லாதெல்லாம் இருக்காதுங்க, கண்டிப்பாக இருக்கும். நாம் வந்து அதை கவனம் கொடுத்து புழு புழுகு இருக்குதா பூச்சி உக்காருதான்னு பார்த்து நம்ம நசுக்கி வைக்கணுங்க. அப்போ தான் எல்லா பேக்கையும் நம்மளால் காப்பாற்ற முடியுங்க. பாருங்கள் சூப்பராக பாலக்கீரை ரெடி ஆயிடுச்சுங்க. முட்டை இதையும் சாப்பிட்டுடுன்றதுனால தாங்க அறுவடையே பண்ணுறேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க அறுவடை பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூசணிக்காய் மூக்குத்தி அவரை பாருங்கள். வெயிட் இருக்குதுங்க மூக்குத்தி அவரை. நல்லா அந்த கொட்டைங்க நல்லா பெரு பெருசாக இருக்கிறதுனால நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க மூக்குத்தி அவரை. சொரக்காய் ஒன்று, ரெண்டு தக்காளி, மலேசியா கோவக்காய். வாங்க பேஷன் ஃப்ரூட்டை வந்து உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் நான். பேஷன் ஃப்ரூட்டு உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க டேஸ்ட்டு. இது டேஸ்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா புளிப்பு இனிப்பும் கலந்த மாதிரி இருக்குங்க. அந்த விதையினுடைய டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க, ருசியாகவும் இருக்கும், அதை லைட்டான புளிப்பும் வருங்க. அந்த மாதிரிங்க இதனுடைய டேஸ்ட் சூப்பராக இருந்ததுங்க.
பழம் பாருங்கள் எவ்வளோ ஜெல்லியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தாங்க இந்த பழம் இருக்கும். எப்படி இருக்குதுன்றதை கமெண்ட் கொடுங்க. கேள்வி நேரங்க. நெய் மிளகாய் எத்தனை மிளகாய் பழுத்திருந்ததுன்னு நான் காமிச்சேன் அப்படின்றது தாங்க கேள்வி. சரியான ஆன்சரை சொல்லுங்கள், விதையை வெல்லுங்க. சூப்பரான அறுவடைங்க இன்றைக்கி. எனக்கு ரொம்ப மனநிறைவான அறுவடைங்க. மூக்குத்தி அவரை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் காய். அதுதாங்க ரொம்ப பிடிச்ச விஷயம் எனக்கு. உங்களுக்கு இந்த அறுவடை எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் கொடுங்க. விதை பாருங்கள் எவ்வளோ அழகாக பச்சை வெண்டையும் ரெட் வெண்டையும் எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு சுரக்காய் இருக்குது, ஒரு வேங்கரி கத்திரி முள் கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள். பாலக்கீரை பாலக்கீரை பார்த்தீங்கன்னா ரெண்டு தண்டே வருங்க, அந்த அளவுக்கு இருக்குதுங்க. அடுத்த வீடியோ வியாழக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.